Welcome to Face Mask தர்க்கம். யாரை பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் ஒரு பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சசிகலா பார்த்திங்கன்னா அதுக்கான வேலைகள் மும்முரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவும் திவாகரும் பார்த்திங்கன்னா டெய்லியும் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க போயஸ் கார்டன் வீட்டில். முழுமையாக பார்த்திங்கன்னா சசிகலா வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டமே பார்த்திங்கன்னா திவாகர் போட்டான்ற ஒரு பேச்சு இன்ன வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து சீனியர்களுக்கு அதிருப்தி ஆனதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் சசிகலா வரிசையில் பார்த்தீங்கன்னா சீனியர்களை காலி பண்ணணும். அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள், அதாவது புது நபர்கள் கொண்டு வரனால எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவி ஸ்ட்ராங் ஆகும். சீனியர்களை ஈஸியாக ஓரம் கட்டிடலாம். தன்னோட மகனையும் பார்த்தீங்கன்னா வாரிசாக கொண்டு வந்துடலாம். ஸோ இது ஒரு விஷயம். தன்னோட மகனை வாரிசாக கொண்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு எதிர்பார்வே இருக்குது. ஏன்னா வந்து கட்சிக்காண்டு உழைச்சவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்து வேலுமணி இப்படி இந்த மாதிரி வந்து இரண்டாம் கட்டத்திலலாம் ஒரு கனவோடு இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கனவுல மண்ணள்ளி போட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகனை கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை ஓரங்கட்ட தான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு குழு போட்டிருக்காரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா கண்காணிச்சிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, செல்லூர் ராஜெல்லாம் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நம்மளை நம்பவே மாட்டார், நம்ம அவர் பின்னாடி இருந்தால் நம்ம நம்ப மாட்டாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை உருவாகுது. ஸோ இப்போ செல்லூர் ராஜு போன்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் சேர்ந்தவர். எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவு இருந்தால் தான் அவரால் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு தலையெழுத்தே கிடையாது. ஜெயலலிதா இருந்தபோது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட ஆதரவு வேண்டும், ஓபிஎஸ் இருக்கும்போது தென் மாவட்டங்கள் ஓபிஎஸ் ஆதரவு வேண்டுன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தயவு எதிர்பார்க்கலாம். ஆனால் தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் தயவு தேவையே இல்லை. ஏன்னா வந்து இப்போ செல்லூர் ராஜு ஜெயிக்கணும்னா எடப்பாடியோட தயவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை உருவாகவே இல்லை. ஏன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை. சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் போதும். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவே இல்லை, ஒன்றுமே இல்லை, செல்வாக்கே இல்லைன்னு சொல்ல வரல. கொங்கு மண்டலத்தில் இருக்கலாம். ஸோ இந்த சந்தேக லிஸ்ட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படா வந்து வந்து இவங்கெல்லாம் வந்து சசிகலா சந்திக்க போவாங்க, ஓபிஎஸ் சந்திக்க போவாங்க, இதே ஒரு காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா தூக்கிடலாம் மாவட்ட செயலாளர் பதவியில் வந்து எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சந்திக்க போகவே இல்லை. ஆனால் இப்போ மாறா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் ஸோ ச நவம்பரில் இல்லைனா அக்டோபரில் பார்த்தீங்கன்னா சசிகலாவே வந்து ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டிலே போய் சந்திப்பு நடத்த போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. பட் இது உறுதியான தகவல் இல்லாட்டியும் பட் இது நடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரெண்டாவது முறையாகவும் பார்த்தீங்கன்னா ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் பேசிட்டு வந்துட்டாங்க, சசிகலா ஓபிஎஸ் இணைங்கன்ற மாதிரி. அந்த இணைப்பு பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட மகன் வந்து ஜெயபிரதீப் உறுதிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி வேலுமணிக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காரு. வேலுமணி மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் வழக்கு போட்டதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிணைந்த அதிமுக வேலுமணி உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. அப்படியே ஒன்றிணைந்த அதிமுக உருவாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி பிடிச்சிரும். அந்த பயம் திமுகவுக்கு வந்தனால தான் பார்த்தீங்கன்னா திமுக அந்த ஊழல் வழக்கு போட்டுருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டோனில் கொண்டு போயிருக்காரு.
அவர் ஆதரவு தெரிவித்து ரெண்டு நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொதிச்சு எழுந்திருக்காரு. ஏன் ரெண்டு நாளாக டீ பார்க்கலையா என்னன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அதுக்கப்புறம் வேலுமணிக்கு ஆதரவாக வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. பட் அது வேலுமணிக்கு ஆதரவுன்னு சொல்லவே முடியாது. அந்த பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா ஊழியர்களும் அரசு ஊழியர்களும் மாட்டியிருக்காங்க. இன்ஜினியர்ஸ் ஒரு சில பேர் அவங்க மாட்டினா கண்டிப்பாக உளறிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காண்டியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அறிக்கை விடுற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஆனால் வேலுமணியோட மேலே ஒட்டும் வழக்கு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா பெரிய லெவலில் கண்டுக்கவே மாட்டார், எப்படியோ போட்டுன்ற மாதிரி. ஆனால் இப்போ இந்த விஷயத்தில் நல்லா கவனிச்சு பார்க்கும்போது நிறைய ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. இது வேலுமணிக்கு வந்து பாதகமாக கேட்டிங்கன்னா பாதகமாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை தூசி தோட்டி எடுக்கணும், வேலுமணியை தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து அறப்போர் இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ புகார் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அப்போயாச்சும் அதிமுக அரசு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு, ஆட்சி மாற்றம் வந்துச்சு. அப்போ திமுக அப்போ நடவடிக்கை எடுத்துருக்கணும். பட் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடுத்த மாதிரி தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி தான் பார்த்தீங்கன்னா திமுக பயணிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எப்படா செந்தில் பாலாஜி வெளியே வருவார், கொங்கு மண்டலத்தை கைப்பற்றலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் இருக்கார். ஸோ அந்த கொங்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதியாக வந்து செந்தில் பாலாஜி வந்தாலே போதும், ஜெயிச்சிடலாம் கொங்கு மண்டலம் ஃபுல்லாமே. இப்போ தென் மாவட்டங்களில் அந்தந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு முன்னாள் அமைச்சர்கள் சீனியர் இருக்காங்க. ஆனால் அந்த கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஒரு டீம் இறங்குனாலே வெற்றி உறுதின்றாங்க. ஸோ இதான் வந்து இதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும்போது எம்ஆர் விஜயபாஸ்கர் தோல்விக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தான் காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட தோல்விக்கும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தான் காரணம். அதனால தான் வாட்சி பில்லு கெட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக உள்ளே இருக்கார், வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. திருப்பியும் வெளியே வர பட்சத்தில் திமுகலையும் சலசலப்பு ஏற்படும். ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அடுத்த நிறைய பேர் நிரப்பிட்டாங்க. இனி செந்தில் பாலாஜி வரமாட்டாயா, நான் தான் செந்தில் பாலாஜின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டாங்க. நான் மாவட்ட செயலர் வந்து நிறைய பேர் நிர்வாகிகள் இருக்குது. இப்போ திடீர்னு செந்தில் பாலாஜி என்ட்ரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு பீதியில் இருக்காங்க. எனக்கு எதிராக யார் யார் செயல்பட்டுருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டே எடுத்து வச்சிருக்காரு. அந்த லிஸ்ட்டு படி பார்த்தீங்கன்னா இந்த மேயர் தேர்வு தேர்வு பண்ணுறதுலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் எடுத்தது. அதெல்லாம் வந்து சிறையிலேருந்தே பார்த்தீங்கன்னா கண்காணிச்சிட்டு இருந்தார். ஸோ நம்மளோட பதவிக்கு எல்லாருமே வந்து போட்டியாக வர்றாங்கன்ற மாதிரி கே பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அங்கே கரூர்லேயும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு டீம் இறங்குறதுக்காக அவங்களாம் கிளியர் பண்ணி விட்டுருவாரு. செந்தில் பாலாஜி வந்தாலே கொங்கு மண்டலம் அவங்க கண்ட்ரோல் தான்ற மாதிரி இப்போ உருவாயிடுச்சு. இப்போ சென்ட்ரல்லேருந்தையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ராஜ்யசபாவில் வந்து பலம் அதிகரிச்சிருச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா அந்த எம்பியில் வந்து இப்போ கணிசமாக ரெண்டு நூற்றி பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையோடு பார்த்திங்கன்னா பாஜக வச்சுருக்காங்க. இப்போ இந்த லோக்சபாவில் பார்த்திங்கன்னா ஒரு தீர்மானம் போட்டு ராஜ்யசபாவில் வந்து நிறைவேற்றுறது பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு ஒரு சிக்கலாகவே இருந்துச்சு. பெரும்பான்மை இல்லாத பார்த்திங்கன்னா ஓ கூட்டணி கட்சி தயவோடையே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு மசோதா நிறைவேற்றணும்னா அது சிக்கலாகவே போயிட்டு இருந்துச்சு. சிறுபான்மைக்கு எதிராக பார்த்திங்கன்னா இந்த வகுப்பு வாரிய சட்டம் அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வரிசையாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நூற்றி பத்தொம்போது மெஜார் நூற்றி பதினேழு இருந்தாலே போதும். பட் நூற்றி பத்தொம்போது இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த இப்போ சிறுபான்மைக்கு எதிராக ஒரு சில சட்டங்கள் கொண்டு வரனால இப்போ ஈஸியாக கொண்டு வரலாம்ன்ற ஒரு ஒரு கையில் ஒரு அஸ்திரமாக வந்துருச்சுன்றாங்க. இது தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. இப்போ பாஜகவில் இருக்குன்னா பாஜக ஆட்சியில் இருக்காங்க. பாஜக பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இரண்டு ஒரு ஸ்டேட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஆட்சி நடந்துட்டுருக்கு மாநிலத்தில். அந்த மாநில கட்சியோட பார்த்திங்கன்னா அதிகாரம் பார்த்திங்கன்னா கேட்பாங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி உறுதியாக தெரியுது. திமுக கூட்டணியும் சரி, அதிமுக ஜெயிச்சா யார் ஜெயித்தாலும் அந்த அதிகார பலம் பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மித்த ஸ்டேட்லாம் இப்போ மகாராஷ்டிரா, அந்த குஜராத் அந்த மாதிரி பகுதியில் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை பங்கு போட்டு கொடுப்பாங்க. பட் இங்கே சவுத் இந்தியாவில் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, நடக்கவும் நடக்காது. குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி செல்லூர் ராஜும் சொல்லியிருந்தார். பட் இந்த அதிகாரத்தை பங்கு போடுறதுனால பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா கட்சியை வந்து உடைப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே கட்சி என்ன ஆச்சுன்னு தெரியும் நம்மளுக்கு. சிவசேனா பார்த்திங்கன்னா உடச்சி துண்டு துண்டாக போட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இது முன்கூட்டியே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இந்த பொதுச்செயலாளர் பதவி அடையிறதுக்கு பாஜகவோட தயவு தேவைப்பட்டுச்சு. இப்போ பாஜகவோட தயவு தேவையில்லை, பொதுச்செயலாளர் ஆகிட்டாரு. இப்போ அப்படியே விலகி வந்துட்டார் லைட்டாக. விலகி வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி தன் கட்டுப்பாட்டில் கட்சி சின்ன கொடியெல்லாம் இருக்குன்ற மாதிரி ஒரு தயத்தில் இருந்தாலுமே சசிகலா ஒரு மூவ் எடுக்கிறாங்க. மொத்தமாகவே எம்எல்ஏக்கள் தன் பக்கம் இழுத்துட்டு திருப்பியும் பொதுக்குழு கூட்டி சசிகலா ஓபிஎஸ் இணைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை கொண்டு போயிடலாமான்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. சீனியர்கள் மிகப்பெரிய ஆதரவுன்றாங்க. சொந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.